Israel தூதரகம் முன்பாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக அமெரிக்க விமானப்படை அதிகாரி தீக்குளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் வாஷிங்டனில் உள்ள Israel தூதரகம் முன்பு பாலஸ்தீனர்களை விடுவிக்க கோரி அமெரிக்க விமானப்படை அதிகாரி தீக்குளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது அந்த நபர் மருத்துவமனையில் கவலைக்கிடமாக உள்ளார் என அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மேற்காசிய நாடான Israel மற்றும் பாலஸ்தீனியர்கள் வசிக்கும் Gaza வை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையே போர் நடந்து வருகிறது. இதுவரை போரில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். ஹமாஸ் படையினரை ஒழிக்கும் வரை போர் தொடரும் என்று Israel பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் உள்ள Israel தூதரகம் முன்பு அமெரிக்க விமானப்படை அதிகாரி ரோஸ் ரைலி என்பவர் தீக்குளித்துள்ளார். தொடர்ந்து அவர் பாலஸ்தீனரை விடுவியுங்கள், இனப்படுகொலையில் ஒருபோதும் நான் பங்கு வகிக்க மாட்டேன் என அலறியபடியே சரிந்து விழுந்தார். உடனடியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அந்த நபரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தற்போது அவரின் நிலைமை கவலைக்குரிய வகையில் உள்ளது. இதில் தூதரக பணியாளர் யாருக்கும் பாதிப்பில்லை, அனைவரும் பாதுகாப்பாக உள்ளனர் என்று Israel தூதரக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.